மோட்டர் பைக்கில் உட்காந்து பேப்பர் படிக்கிற மாதிரி படிக்கிறேன்.
அண்ணே போட்டோ போட்டிருக்கு?
என்ன உன் போட்டோவா?
இல்ல நாய் போட்டோ.
எங்க?
இத படிங்களேன்.
ஜிம்மியை காணவில்லை. அன்புள்ள ஜிம்மி, நீ வீட்டிலிருந்து காணாம போனதிலிருந்து எனது தாய் படுத்த படுக்கையாக கிடக்கிறாள். இந்த விளம்பரத்தை பார்த்ததும் உடனே நமது வீடு வந்து சேர்.
பாத்தீங்களாண்ணே, நாய் கூட இப்படி விளம்பரம். நம்மளும் காணா போய் 18 வருஷமாச்சு. நம்ம வீட்டை சேர்ந்தவங்க ஒரு பையன் கொடுத்தானே விளம்பரம்.
உங்க அப்பா விளம்பரம் கொடுத்தாரு.
அவ்வளவு பாசமா?
ஆமா, என் மகன் பீதாம்பரம் காணவில்லை, கண்டுபிடித்து என் வீட்டிற்கு கொண்டு வருபவனை கொலை செய்வதன் விளம்பரம் கொடுத்தாரு.
அண்ணா கீழே பாருங்க.
என்ன?
இதை கண்டுபிடித்தால் தர்க்க சன்மானம் கொடுக்கப்படும். இந்த நாயை கண்டுபிடிச்சா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
அட போடா, இது எங்கே தேடி எங்க கண்டுபிடிக்கிறது?
இப்படி செஞ்சா என்ன?
என்ன?
ஒரு வீட்டுல நாயை திருட வேண்டியது, மறாவது நாள் இதே மாதிரி பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க. நாயை கொடுத்தா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
ஆஹா, கண்ணாயிரம், அருமையான ஐடியா.
பீதாம்பரம். ஓகே, லம்பு லம்பு அமைச்சிருவோம்.
Yes, come on, carry on.
All the best.
Thank you.
என்ன இவ்வளவு பெரிய பங்களா ஏரியாவுக்கு வந்திருக்கோம், ஒரு நாய் ஜாக்கிரதைன்னு போடே காணமனே.
ஒருவேளை நாம வர்றோம்னு நாய்களை எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டாங்களா என்னமோ.
இந்த இவத்துக்கு அப்போ
ஏங்க, இங்க நாய் கிடைக்குமா? இங்க நாய் கிடைக்குமா?
9:10.
இழிஞ்சது போ, ஒரு சைடே அவுட்டு போல இருக்கு.
அண்ணே வெற்றி வெற்றி, நம்ம நினைச்சது கிடைச்சு போச்சு.
என்ன
வாங்க வாங்க வாங்க.
என்ன கிடைச்சு போச்சு?
அண்ணே சேர் மேல நாய் உட்காந்துருக்கு பாத்தீங்களா?
மனுஷன்ல உட்காந்துருக்கான்.
அது பக்கத்துல பாருங்க.
ஆமா, டேய், இந்த வீட்டுல நாயே சேர்ல உட்காந்துருக்குன்னா எவ்வளவு வசதி உள்ள நாயா இருக்கும்.
நாய் மேல ரொம்ப பாசமா இருக்கானே,
அப்படிப்பட்ட ஆள் தான் நமக்கு தேவை.
எந்திரிச்சு போக மாட்டேங்கிறானே, என்ன செய்யலாம்?
கல்ல தெரிஞ்சிருக்குமா?
ஐயோ அது ரொம்ப மோசம்.
என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
Yes, coming.
போயிட்டா ரொம்ப தேங்க்ஸுங்க. கூப்பிடுமா?
போன வரையா?
இல்ல நாய. வா வா.
பிஸ்கட்டு புதுசா வாங்கினது. வருது வருது வருது.
லங்கு அடிக்கலாம். அமுக்குங்க, போங்க.
நான் எத்தனையோ அமைக்கிருக்கேன்.
சார்
ஏப்பா யாருப்பா நீங்க எல்லாம்?
காலையில உங்க நாயை காணோம்னு பேப்பர்ல பார்த்தோம்.
ஆமா
இதானே உங்க நாயி?
ஆமா, ஏனாய்தான். ஏப்பா காலையில தான் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தேன், அதுக்குள்ள என் நாயை எப்படிப்பா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தீங்க?
இதை நான் தானே பிடிச்சி போனா?
ஆமா, இத நாங்க தானே தேடி கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வந்தோம்.
என்னப்பா சொல்றீங்க? எப்படியோ என் ஜாக்கியை எங்க கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டீங்க. இப்பதான் எனக்கு உசிரே வந்த மாதிரி இருக்கு.
ஏங்க ஏங்க இந்த சன்மானம் சன்மானம்
என்ன சன்மானம்? ஏறுங்க வார
கொடுப்பார். அவர் முகத்தை பார்த்தா எப்படியும் 500 ரூபாய் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்ன 1000 ரூபா கொடுப்பாரு.
1500.
அவர் போற போக்க பார்த்தா 2000 கொடுப்பாரு.
அந்த 2000 வச்சுக்கிட்டு நம்ம கடன் எல்லாம் அடைச்சிடலாம். ஹோட்டலுக்கு போய் ஏசி ரூம்ல உட்காந்து ஐஸ் வாட்டர் சாப்பிடணும்.
ஏன் உனக்கு இந்த கட்சி தானா? நீ சாப்பிடணும்.
சரி
சார் ரொம்ப நல்ல மனுஷன் இல்ல? என்ன சார் 1000 ஆயிரமா?
என்னங்க 100 தான் போட்டிருக்கு, இன்னொரு சைபரை காண.
ஆளுக்கு 100 ரூபாய்.
கொஞ்சம் மேல போட்டு விடுங்க சார்.
ஏப்பா என் நாயோட விலையே 500 ரூபாய் தாப்பா.
1000 ரூபாய்க்கு நாய் விற்குது இல்ல, வாங்கி வளர்க்க வேண்டியதுதானே.
தொந்தரவு பண்ணாதீங்கப்பா. என் நாயோட என்னை கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறப்பா.
பாக்கெட்ல வேணும் சார்.
மரியாதையா போக போறீங்களா இல்ல போலீஸ்க்கு போக பண்ணட்டுமா?
இல்ல இல்ல போயிடும் போயிடும்.
போயா ஜாக்கி
ஜாக்கி பேர் வச்சிருக்கான் பாரு நாய்க்கு, குதிரைக்கு பேர் வச்ச மாதிரி.
இப்ப என்ன செய்யுது?
சரியான சாவுக்கு. இந்த 200 ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிடுறது, வீட்டு வாடகை கொடுக்கறது, கடன் எல்லாம் அடைக்கிறது?
என்ன இந்த நாயோட விலை என்ன சொன்னா?
500 ரூபா.
இதே நாயை அடுத்த ஆள்கிட்ட கொடுத்தா கொடுப்பான்.
500 ரூபா.
இனிமே என்ன செஞ்சுமா? ஒரு இடத்துல திருடணும், இன்னொரு இடத்துல வித்து விடணும். எப்படி ஐடியா?
அடாடாடாடா, அருமையான ஐடியா. நீ இங்க இருக்க வேண்டியவன் இல்ல, கார்பரேஷன் நாய் வண்டியில வேலை பார்க்க வேண்டியது.
எங்க பரம்பரையா தானே.
அப்படியா? இப்பதான் புரியுது. முதல்ல தொழில ஆரம்பிச்சிருக்கோம். நாயா பேயா அலையிறோம், ஒரு நாயை கூட காணாமடா.
மனசு தளர விடாதீங்கண்ணே, கண்டிப்பா நாய் கிடைக்கும். வாங்க. அண்ணா அங்க பாருங்க.
என்னடா ஒரு எரும மாடுதான் நிக்குது.
அங்க இல்ல, இங்க பாருங்க.
என்ன வாழை காணா? ஓ உட்காந்துருக்கோ. பெருசா இருக்கே, பெட்ஷீட்டுக்கே பத்தாதடா.
தெரிஞ்ச வந்து என்ன நாய் நல்லா இருக்கு, நம்ம கிடைக்கும்.
வேண்டாண்டா சொன்னா கேள்றா.
ஐயோ ஆரம்பத்துல தடங்கல் பண்ணாதீங்கண்ணே. பேர் என்ன?
பீதாம்பரம்.
உங்க பேரை கேட்கல, நாய் பேரை கேட்டேன். ஜிம்மி ஜிப்பி.
ஜிப்பின்னா குரங்கு.
ஐயோ அது எனக்கு தெரியாதா? நாய் பேர் ஏதாவது இருக்கும். ஜிம்மி ஜிப்பி.
அதுக்கே நம்மளை பிடிக்கல.
இப்படிலாம் இது பண்ண முடியும் தெரிஞ்சுதான் ஏற்கனவே நான் பிஸ்கட்டோட வந்திருக்கேன்.
அடிச்சதா வாங்கினதா?
சும்மா இருங்க. வாமா வா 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 வா.
சரி வா போலாம்.
அண்ணே லம்பா கிடைக்கும்ண்ணே, வாங்கண்ணே ஓடி போய் பிடிப்போம். வாங்கண்ணே, ஓடி வாங்கண்ணே.
யாரும் கடிக்க போகுது பாரா. ஏய் சொன்னா கேளு, நில்லு, நான் வயசானவன், ஓடாத. அவசரத்துல பேண்ட் வேற வந்து வச்சு பாரு.
நாய்க்கா?
எனக்கு ஓடாத ஓடாத.
ஐயோ இல்லம்மா. ஐயோ கண்ணு.
ஒலிம்பிக்ல ஒரு நாளாவது ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கும்.
ஆமா நீங்க ஓடித்தானே. சும்மா இருங்கண்ணா. ஐயோ ஐயோ ஓடியாங்க.
ஆமா
பக்கத்துல தான் போகுது. சந்துக்குள்ள போச்சு.
என்னண்ணே நாய் நாளா தெரியுது?
அதுக்குள்ளேயும் குட்டி போட்டுருச்சா?
குட்டி போட்டா சின்னதா எவ்வளவு இருக்கா?
இல்லடா, உண்மையிலேயே நாலு நாய் கூட்டமா நிக்குது.
என்னண்ணே இது நாயெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுது?
ஒரு நாயை விரட்டணும். இப்ப எல்லா நாயும் சேர்ந்து யூனியன் ஆரம்பிச்சிருச்சோ என்னமோ.
நாய் கூட யூனியன் இருக்கு.
இந்த நாட்டுல எது எதுக்கோ யூனியன் இருக்கு. நன்றி உள்ள நாய்க்கு இருக்க கூடாதா என்ன?
என்னது?
அதான் யூனியன் தலைவர்னு நினைக்கிறேன்.
அது பக்கத்துல அதுக்கு பக்கத்துல பொருளாளர் அமைக்கிறோம்.
செயலாளர், பொருளாளர்,
லம்ப கிடைக்கும்.
ஆமாமா, நம்மளால முடிஞ்சது யூனியனை கலைச்சிருவோம்.
ஆமா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நான் இல்ல, இவன் தான் கூட்டு வந்தான்.
இல்ல ஐயா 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 ஐயா, ஓடியாந்துருமே, சீக்கிரம் ஓடியாங்க.
இவன் தான் முடிச்சிருக்க. என்ன விட்டுருங்க, என்னால ஓடவே முடியலையே.
ஐயோ ஐயோ
ஐயோ,
ஓடியாங்கன்னா கடிச்சு விடுவாங்க.
ஒரு பயங்கர ஓடி வர்றேன்.
ஐயோ
ஐயோ, என்ன பண்றீங்க?
ஐயோ, ஒண்ணு ஒண்ணு கடிச்சா ஒரு முறை செத்துருமே.
ஐயோ, இவங்கிட்ட நிறைய தடை இருக்கு.
ஐயோ ஐயா ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, ஆரம்பத்திலே சொன்ன வேண்டான்னு, நீதான் லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும்னு. இப்ப நாயெல்லாம் சேர்ந்து நம்மள லம்பா கடிச்சு குடுகுடுப்பக்கார மாதிரி ஆக்கிருச்சடா.
மனம் தளர விட்டுறாதீங்களே. நாய் கடிச்சதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இல்ல, வாழ்க்கையில பெரிய உச்சிக்கு போக போறோம்.
நம்ம நாயாயிரும் தெரியுதா? அடே, இத புடிச்சா கடிக்குது, கடிக்காதது ஏதாவது பிடிப்போமா? கோழியா?
என்ன நீங்க இதுக்கு போய் பயந்துகிட்டு? சைக்கிள் கத்துக்கிற போது விழுகிறது இல்லையா, கார் ஓட்டும் போது இடிக்கிறது இல்லையா, அது மாதிரி தான் நாய் பிடிச்சிருந்தோம்.
அப்ப ஒண்ணு செய்ய, நீயே கார் ஓட்டி நீயே அடிச்சுக்க.
அண்ணா வாங்க, மறுபடியும் முயற்சி பண்ணுவோம்.
வேண்டாண்டா, எங்கேயோ தேவகானம் கேட்கிறதே.
வாங்கண்ணே, லம்பா கிடக்கு. அங்க
செயின் போட்டு அதையும் சேர்த்து விட்டுறலாம்.
வாமா, வா வா வா. வாமா கண்ணு, வந்துரு கண்ணு, நிக்குது கண்ணு.
போச்சு பொன்னாடி போச்சு.
சார், முத முதல்ல நாய் வாங்குறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நாங்களும் முத முதல்ல நாய் விற்கிறோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இது சாதாரண நாய் இல்ல, திருடி விற்கிறோம்.
திருடி வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, திருடுவோம் பாத்துக்கங்கன்னு சொல்றோம்.
அதானே.
வாங்க, இந்தாங்க, வாங்க, கொண்டு வாங்க.
500 ரூபாய் கரெக்டா இருக்கு. நாளைக்கு இவன் வீட்லயே இந்த நாயை திருடிட்டு வந்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு இன்னொருத்தனுக்கு வித்துருவோம்.
That's okay.
அம்பே, யோ, என்ன எச்சு போட்டு நோட்டெல்லாம் கொடுக்குற? வேண்டாம். யோ யோ யோ, 600 ரூபா இருக்கு, இந்த புரியா?
என்னென்ன நாய் மேல படிக்கிறான்?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா இவன் நம்மளையே கடிச்சிருவான். யோ யோ, நாயை புரியா? யோ, யோ, இந்த நாய்.
என்ன 70, 60, 50, 40.
பாட்டி, தாத்தா, உங்க அக்கா ஒழுங்கா என்றா.
இது கரெக்டா இருக்கு.
அது என்னதும் கரெக்டா இருக்கு. ஓ அப்பா
அப்பா,
நம்மள மாதிரி கரெக்டான ஆளு யாரும் இல்ல. அல்சேஷன் நாய்
நாய்
ஹலோ, ஜப்பான்ல இருந்து காலா கொடுங்க. ஹலோ, ஜப்பான் பர்பா? எஸ், here Binna speaking. டோமாரியாத்தா ரெண்டாயிரக்கா நோத்தாருக்க பீச்சு தேத்தா பர்பா சேத்தா 30,000 1000 நாய் வேணுமா?
விடாதீங்க, அமுங்க.
ஆ போஜயோ கற்கை சேத்துடா பக்கா ஜுலை கம்பிக்கு டேத்தோடா ஸ்லப் லோக லட்டு பக்கா ஜுலை கோதா. ஆ Honda, Suzuki, Royal Enfield, Yamaha, Ambassador மோச்சல தூத்தியோ போய் கவுச்சலா பக்கா செப்போக்கா பக்கா பக்கா பக்கா. இன்னைக்கு நல்ல கிராக்கி. 1000 நாய் வேணுமா ஜப்பானுக்கு? எப்படி நமக்கு லக்கு தானே.
லம்ப கிடைக்கு. Secretary coming.
Coming sir. Good morning sir. Good morning.
முதல்ல இருந்து வாசிங்க.
முதல்ல நாதஸ்வரம்.
நாங்க வாசிக்கணுமா?
இல்ல சார், கந்தசாமி நாதஸ்வர கச்சேரிக்கு நீங்க ரெண்டு பேரும் தலைமை தாங்குறீங்க.
அடே, ஆரம்பிக்கும் போதே மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட்.
அதுல கையில்லாதவங்களுக்கு டபுள் பிரசன்ட் பண்றீங்க சார்.
என்னம்மா கையிலாதவனுக்கு தவறு, வாயிலாதவனுக்கு நாதஸ்வரமா? ப்ரோக்ராமே சரியில்லை. நெக்ஸ்ட்.
டிவில இருந்து வந்திருக்காங்க சார்.
நாய் வாங்கவா?
இல்ல சார், காணாது போற நாயை எப்படி தடுக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்கணுமா சார்?
அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா தான் முடியும்.
என்ன சார்?
அது இப்ப முடியாதுன்னு சொல்லிடு.
ஓகே, இன்னைக்கு ப்ரோக்ராம் அவ்வளவுதான் சார். வெளியில கஸ்டமர்ஸ் வெயிட் பண்றாங்க. வரீங்களா சார்?
நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறோம்.
Thank you sir.
என்ன?
நான் பேண்டே போடல.
நான் போடல.
செக்ரட்டரி பாத்துக்குமோ?
இல்ல பாத்துருக்காது.
சரிவா, பேண்ட் போட்டு அவங்க பாக்கலாம். அதுல வேலை ஜட்டி போட்டோம்.
பாத்து வாங்க. Yes, customs coming.
கஸ்டம்ஸா? கஸ்டமர்ஸ்
ஏதோ ஒண்ணு விடுங்க. கமிங்.
Good morning sir.
வணக்கம்.
பாத்தீங்களா, உலகத்தில் உள்ள எல்லா நாய்களும் இங்க இருக்கு. இது அமெரிக்கா, இது ஜப்பான், இது இங்கிலாந்து, இது கொத்தவால் சாவடி.
கொத்தால் சாடி அங்க காய்கறி விற்கிறாங்க.
யோ, நீ சும்மா இருக்க மாட்டியா? உனக்கு நாய் வேணுமா வேணாமா?
ஏங்க இங்க இருக்கிற விற்பனைக்கு தானே?
இங்க இருக்க எல்லாமே விற்கிறதுக்கு தான்.
அப்ப இது என்ன?
யோ, எங்க பிஎல்ஏ கேக்குறேன்.
உங்க பிரிய கேட்கலங்க, பக்கத்துல இருக்க நாயை கேட்டேன்.
அப்படியா? பின்னால வா.
நீங்க எல்லாம் இங்கே இருங்க.
Please wait.
பாத்தீங்களா, உங்களை மாதிரியே ஒரு மூஞ்சி, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
நல்லா இருக்குங்க, எத்தனை ஹார்ஸ் பவர்?
ஆர்ஸ் பவரா? நாங்க என்ன விவசாயத்துக்கு பம்பு செட்டா விற்கிறோம்?
என்ன விலைங்க?
2000, அதாவது 1500 ரூபா.
என்னங்க 2000 சொல்லிட்டு 1500 இருந்தாரு?
அது ஒண்ணுமில்ல, 500 ரூபாய் தள்ளுபடி போக மீதி சொல்றேன்.
அது எப்படி?
அது சாப்பிடவே சாப்பிடாது.
அப்பாடா, காசு மிச்சம்.
வெறும் டேபிள்ஸ் மட்டும் தான் சாப்பிடும்.
டேப்லெட்ஸா?
காலையில அனாசின், மெட்டாசின்.
நோவால்ஜின்,
நிறுத்துங்க, இதெல்லாம் தலைவலி மாத்திரை இல்ல?
நமக்கு தலைவலி மாத்திரை, அதுக்கு விட்டமின் மாத்திரை. பாத்தீங்களா, ரெண்டு அமாவாசையில பிறந்தது.
கருப்பா இருக்காது என்னங்க?
அது ரெண்டும் கருப்பா இருக்கு, அதை கேக்குறீங்களா? அது தென்னாப்பிரிக்காவில இருந்து புருஷன் முண்டாட்டியா ஜோடியா ஓடி வந்துட்டாங்க.
பக்கத்துல இருக்கிற வெள்ளை,
அந்த வெள்ளை தானே சொல்றீங்க? அது சின்ன வயசுல புருஷனை இழந்துருச்சு, அதான் வெள்ளையாயிருச்சு.
எனக்கு இந்த விதவை நாயெல்லாம் வேண்டாங்க, சுமங்கலி நாய் தான் வேணும்.
சுமங்கலி நாய் கட்டியில இது எப்படி ஏகப்பட்ட பொட்டு வச்சிருக்கு.
ஆமா, இது எந்த ஒரு நாய்ங்க?
ஊப்பிக்கும் மாப்பிக்கும் பிறந்தது.
ஊட்டி மாப்பியா?
ஊப்பினா உத்தரப்பிரதேசம், மாப்பினா மத்திய பிரதேசம்.
ஆஹா ஆஹா,
ரெண்டுக்கும் கிராஸ் ஆகி பிறந்தது. நான்
நாப்பியா?
நம்ம பிரதேசம்.
ஆஹா, ஆமா, இது என்ன விலைங்க?
2000 ரூபாய்.
கொஞ்சம் குறைக்க கூடாதா?
குறைச்சு கொடுக்க கூடாதா? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு 3 கிலோமீட்டர் ஓடி செவரேறு குதிச்சு வச்சிருக்கோம்.
சிவரேர் குதிச்சிங்களா?
அது ஒண்ணு இல்ல, நாயை கட்டி போட்டிருந்தோமா, அதை அத்துக்கிட்டு போய் செவரேறு குதிச்சிருச்சு. நாங்களும் செவரேறு குதிச்சு போட்டுச்சோம்.
குதிச்சான்.
Everything is okay, but என் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
என்ன சொன்னீங்க?
மறுபடியும் சொல்லுங்க.
என் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்தபடி நாயா? எப்படி நாய் வேணும்?
சட்ட நாய்.
சடநாயா?
ஆமா,
உனக்கு பிறந்தா சடநாயி.
அப்படியே பிறந்தாலும் இப்படி வழுக்கையா தான் பிறக்கும்.
வருவியா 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 வருவியா?
நாய் மனுஷனா?
நாயை வாங்கிட்டாங்க, அறிவிட்டவங்க நாய்க்கு பிறந்தவன்.
Yes, next.
Next.
என்ன எல்லாரும் ஓடிட்டானுங்க?
ஐயோ எல்லாரும் ஓடுறாங்க.
நல்ல வேலை வந்ததுக்கு இந்த செருப்பாவது மிச்சம்.
எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
75 வயசு கிழவி மோதி லாரி டிரைவர் மரணம். என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. போலீஸ்னால் சீமா காணவில்லை. நமக்கு மேல எவனோ ஒரு திருடன் இருக்கான். அடையாளம் முகத்தின் வலது பக்கம் 2 மச்சம் இருக்கும். கண்டுபிடிப்போம்.
அண்ணா அண்ணா
என்னடா
அண்ணா சீக்கிரம் வாங்க அண்ணா.
என்னடா 2 மணி நேரம் ஆளே காணா?
நான் வெளியே போயிருந்தேனா இந்த நாய் வந்துச்சா, நான் உள்ள வந்தேனா அது தானா வந்துருச்சு, நான் பிடிக்கவே இல்லை.
வாய்க்கு கீழே 2 மச்சம் இருக்கு.
என்ன
ஏன்டா இது போய் பிடிச்ச?
ஏன் உன் சொந்தக்கார நாயா?
ஐயோ, இது போலீஸ் நாயிடா.
போலீஸ் நாயா? இதை தேடி இன்னொரு போலீஸ் நாய் வரும். ரெண்டையும் சேர்த்து விட்டா லம்பா கிடைக்கும்.
கிடைக்கும்டா, கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும்.
நாயே வந்துருச்சா?
உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
நாய் எங்களுடையதுடா.
ஐயோ போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஏண்டா கண்ணாயிரம் பீதாம்பரம் நீங்க தாண்டா.
இவங்கெல்லாம் யார் சார்?
யார் சொன்னது? என் பேர் கண்ணா.
என் பேர் பின்னா.
நீங்க கண்ணா பின்னான்னு பேர மாத்தி வச்சுக்கிட்டா எங்களுக்கு தெரியாம போயிருமா? ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் பிடிச்சு வந்து எக்ஸ்போர்ட்டா பண்றீங்க. உங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. காட்டுங்கடா.
வாங்க சார், பொண்ணெல்லாம் நிக்கிற கரெக்டா சொல்றீங்க. நீங்க விவசாயம் இல்லாத இன்ஸ்பெக்டர்
டேய், சோப்பா காட்டுங்கடா.
சார். ஒரு 5 10 லஞ்சம் கொடுத்துறோம், எங்களை விட்டுருங்க சார்.
எனக்கே லஞ்சமான கொடுக்க வர்றீங்க, நீங்க கலட்டுறீங்களா அல்ல நாங்க வந்துட்டுமா?
சோபா வச்சிருந்த நிலைமையே இப்படித்தான்.
அம்மா ரோசி, நீ தான் நம்ம முதல்ல சொல்லி எங்களுக்கு ஜாமீன் எடுக்கணும்.
ஏமா உனக்கு எங்களோட கூட்டம்?
ஐயோ, எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது சார். நான் பப்பி வாங்க வந்தேன்.
அடி பாவி, கடைசியில எப்படி காலவாரி விட்டுறிய? நீ நல்லா இருப்பியா? நீ என்னெல்லாம் கேட்ட, திருநெல்வேலி அல்வா கேட்ட, நான் திருநெல்வேலிக்கே போய் அல்வா வாங்கி கொடுத்தனே.
மதுரை மல்லிகைப்பூ கேட்டா நான் மதுரைக்கு போயே வாங்கி கொடுத்தனே.
எல்லாத்தையும் தின்னுட்டு இப்ப கடைசியில எங்களுக்கே அல்வா செஞ்சு கொடுத்துட்டியா? நியாயமா?
சார், எங்களுக்கு எத்தனை வருஷம் சார் போடுவாங்க?
சாதாரணமா நாய் திருடுனா 6 மாசம் கிடைக்கும். நீங்க ஜட்ஜி வீட்லயும் எம்எல்ஏ வீட்லயும் திருடி இருக்கிறீங்க, 3 வருஷம் கிடைக்கும்.
அண்ணே, இதுல விட நமக்கு லம்பா கிடைச்சிருக்குனே.
சண்டாளா, ஆரம்பத்துல இருந்தே லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும் சொன்னீங்க, கடைசியில 3 வருஷம் லம்பா கிடைச்சிருச்சு. எல்லாம் உன்னாலதான், உன்னாலதான், உன்னாலதான்.
எல்லாம் ஒன்னாலதான், ஒன்னாலதான். வா, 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 வா.